நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. இப்படி வந்து நம்ம மாலத்தீவை பார்த்து சொல்ற மாதிரி தான் மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக திரும்பினால நம்ம இந்தியாவுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எப்ப மாலத்தீவோட அதிபரா முகமது முய்சு வந்தாரோ அப்ப இருந்தே இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணவுடனே நம்ம இந்தியர்கள் மாலத்தீவுக்கு போறதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து maldives tourism மினிஸ்ட்ரி வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் டு ஜூன் இந்த காலகட்டத்தில் மட்டும் இந்தியாவிலிருந்து எங்க நாட்டுக்கு இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாலு இந்தியர்கள் வந்து வந்திருக்காங்க. இந்த ஒரு ரிப்போர்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர்த்துக்கு ஷாக்கிங்காக இருக்கும். பரவாயில்லையே, இந்தியா maldives ரிலேஷன்ஷிப் இவ்வளோ தூரம் மோசமானதுக்கு அப்புறம் கூட இந்தியர்கள் நிறைய பேர் மாலத்தீவுக்கு போயிருக்காங்களேன்னு சொல்லி ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் இது போன வருஷத்தை விட ஐம்பது சதவீதம் வந்து கம்மியா இருக்குங்க. ஏன்னா போன வருஷம் இதே பீரியட்ல நம்ம இந்தியாவிலேருந்து மாலத்தீவுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் மக்களுக்கு மேல வந்து போனாங்க. ஆனா இப்ப இந்திய மாலத்தீவு உறவுகள் மோசமானனால அப்படியே நம்ம இந்தியர்கள் வந்து மாலத்தீவுக்கு போறதை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தானே, மாலத்தீவு இந்தியாவை எதிர்த்தனால இந்திய மக்கள் வந்து மாலத்தீவுக்கு போறதை கம்மி பண்ணிட்டாங்க, இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும், இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவை வந்து புறக்கணிச்சிட்டு மாலத்தீவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா லட்சத்தீவை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஏன்னா லட்சத்தீவுக்கு போகிற மக்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே வந்திருக்கு. இந்த ஒரு ரிப்போர்ட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது லட்சத்தீவுக்கு வந்து இதே ஏப்ரல் டு ஜூன் காலகட்டத்தில் நம்ம இந்திய மக்கள் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் மக்களுக்கு மேலே வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. இதே போன வருஷம் இந்த ஒரு பீரியட்ல வந்து பதினோராயிரம் மக்கள் தான் வந்து பயணம் பண்ணாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் வந்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வச்சுதான் இவ்வளோ தூரம் எங்க நாட்டில் உள்ள லட்சத்தீவு டெவலப் ஆயிருக்குன்னா இதுக்கு காரணம் யாரு? மாலத்தீவு இந்தியாவை எதிர்த்ததான். அதனால உங்களுக்கு தான்ப்பா நன்றி சொல்லணும், நீங்க எங்களை எதிர்த்தனால தான் நாங்கள் இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து தேடணும்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு நன்றி சொல்ற நிலைமை தான் இப்போ வந்து இருக்குங்க. உண்மையிலே maldives மட்டும் இந்தியாவை எதிர்க்கல அப்படின்னா நம்ம மாலத்தீவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா லட்சத்தீவை வந்து பார்த்துருக்க மாட்டோம். எப்போ லட்சத்தீவை வந்து நம்ம டெவலப் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா maldives வந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் எடுத்தப்பதான். ஏன்னா முகமது முய்சு என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா நாங்க வந்து இந்திய இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறோம், இந்தியா கேம்பெயினை வந்து நடத்துவோம்னு சொல்லி தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாரு. நாங்க இந்தியாவோட காலனி நாடா இருக்கலாம் வந்து விரும்பல, நாங்க தனி நாடா இருக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா மேல எக்கச்சக்கமான விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. அப்ப அந்த ஒரு சமயத்துல தான் இந்திய மக்கள் வந்து மாலத்தீவு மேல மிகப்பெரிய வெறுப்பை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க வந்து உங்க நாட்டுக்கு வருஷம் வருஷம் டூரிஸ்டா வந்துகிட்டு இருக்கோம், இப்படி இருக்கும்போது நீங்க இந்தியாவுக்கு எதிராகவே வந்து பேசுவீங்களா? நீங்க எப்ப எங்களை எதிர்க்க ஆரம்பிச்சீங்களோ அப்போ வந்து நாங்க உங்க நாட்டுக்கு வரவே மாட்டோம்னு சொல்லி இந்திய மக்கள் மாலத்தீவுக்கு போறதை வந்து புறக்கணிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு சமயத்துல எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் பிரச்சனை இருக்கிற சமயத்திலே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு பயணம் போனாருங்க. அங்க பயணம் போனது மட்டும் இல்லாம அங்க உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணி போட்டோஸ் எடுத்து அதை வந்து சோசியல் மீடியால வந்து போஸ்ட் பண்ணாரு. அந்த போட்டோஸ் எல்லாமே பயங்கர வைரலா ஆயிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மாலத்தீவே யோசிச்சு விட்டாங்க, எப்பா நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்துக்கலாமோ, சும்மா இருந்த சங்க ஊதிக்கு எடுத்த மாதிரி இந்தியாவை இப்படி உசுப்பேத்தி விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி தான் அப்போ வந்து மாலத்தீவோட நிலைமை வந்து இருந்துச்சு. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு வந்து போனவுடனே உலக அரங்குல அது ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுச்சுங்க. அப்ப கூட மாலத்தீவு அமைச்சர்கள் ஒரு சில பேர் சும்மா இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. பிரதமர் மோடி அவர்கள் ஒரு கோமாளி, அவர் இஸ்ரேலோட பப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வார்த்தைகளை வச்சு விமர்சனம் பண்ணாங்க. அதனாலதானா என்னமோ பிரதமர் மோடி அவர்களோட லட்சத்தீவு பயணம் அப்படின்றது உலக அரங்குல பெரிய பேசு பொருளா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் உள்ள செலிபிரிட்டிஸ்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, மாலத்தீவுக்கு அவங்களோட ட்ரிப்பை பிளான் பண்ணியிருந்தாலும் அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு நாங்கள் லட்சத்தீவுக்கு வந்து போவோம், boycott maldives அப்படின்ற ஹேஷ்டேகை வந்து பெருசாக வந்து ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே தாங்க மாலத்தீவுக்கு பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு தேவையில்லாம இந்தியா கிட்ட வம்பு வச்சுட்டோம், நம்ம இனிமேலாவது பண்ண தப்ப சரி பண்ணிக்கோன்னு சொல்லி அப்படியே இந்தியாவுக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ கூட ரீசெண்டாக மாலத்தீவு அதிபரான முகமது முய்சு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியா வந்து எங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதனால இந்தியாவோட உதவியை நாங்கள் எப்பயுமே மறக்கவே மாட்டோம், இந்தியா அந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரம் நம்மளை பற்றி பெருமையாக வந்து பேசினாங்க. ஆனால் அவங்க என்னதான் பெருமையாக பேசினாலும் அவங்க நாடு இதனால ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு. இதனால தான் மாலத்தீவு அதிபர் என்ன பண்ணார் அப்படின்னா, டக்குன்னு சீனாவுக்கு வந்து விசிட்டை போட்டாருங்க. சைனாவுக்கு போய் அங்கே சைனா கிட்ட ஒரு சில ரெக்வஸ்ட்டை வந்து முன் வச்சாரு. நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வந்து பயணம் வாங்க, எங்கள் நாட்டில் நிறைய சுற்றுலாத்தலங்கள் வந்து இருக்கு, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு பயணம் வந்தீங்க அப்படின்னா உங்கள் நாட்டு மக்களை நாங்கள் சேஃபாக வந்து பார்த்துக்குவோம்னு சொல்லி இந்த மாதிரி மாலத்தீவோட அதிபர் வந்து ரெக்வஸ்ட் வச்சாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் சைனால இருந்து மாலத்தீவுக்கு வர மக்களோட எண்ணிக்கை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிருச்சுங்க. கிட்டத்தட்ட இப்போ எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அதிகமாயிருக்கு.
இதனால தான் இப்போ மாலத்தீவு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் டூரிசம் இண்டஸ்ட்ரியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா சீனா வந்து மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் அவங்க வந்து இந்தியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா சீனா வந்து மாத்தினாலும் நம்ம இந்தியாவில இருந்து போற மக்கள் அளவு எண்ணிக்கை வந்து எங்க இருந்துமே வராது அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மாலத்தீவுக்கு வந்து நம்மளோட செலிபிரிட்டிஸ்ல இருந்து எல்லாருமே படையெடுத்து போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு எல்லா விஷயத்துக்குமே மாலத்தீவா ஆப்பு வச்சுக்கிட்டாங்கங்க. இப்ப லட்சத்தீவு வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆனதுக்கு காரணம் மாலத்தீவு நம்ம இந்தியாவுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்தது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் நிறைய விஷயங்களை வந்து லட்சத்தீவுல பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க டூரிசமை வந்து டெவலப் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி எக்கச்சக்கமான வேலைகளை வந்து பண்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இந்தியன் மிலிட்ரி அஃபேர்ஸ் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, லட்சத்தீவுல உள்ள ரெண்டு முக்கியமான ஐலாண்ட்ஸ் அகாட்டி, மினிக்காய், இந்த ரெண்டு ஐலாண்ட்ஸ்லையுமே வந்து ஏர்பேஸை வந்து டெவலப் பண்ணணும், இதுக்கான முயற்சிகளை இந்தியன் கவர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து வச்சிருந்தாங்க. இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து ஓகே இதை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட்டும் சரின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம்லாம் முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. இது மாதிரி லட்சத்தீவை டூரிசமாக டெவலப் பண்ணணும், ஒரு பெரிய டூரிசம் ஸ்பாட்டாக டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்தியா வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம இந்திய மக்களும் வந்து சப்போர்ட் பண்றதுனால தான் மாலத்தீவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக லட்சத்தீவு வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்குங்க. இது நம்ம மட்டும் இந்த மாதிரி பார்க்கல, உலக நாடுகள் நிறைய நாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இடையில வந்து இஸ்ரேலுக்கும் மாலத்தீவுக்கும் பிரச்சனை வரும்போது மாலத்தீவு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இஸ்ரேல் மக்களை நாங்கள் உள்ளே விட மாட்டோம், அவங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் நாட்டுக்குள்ள அளவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உள்ள உள்ளனா எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களுக்கு வந்து லட்சத்தீவு இருக்கு, இந்தியாவில் அழகான சுற்றுலாத்தலங்கள் வந்து இருக்கு, அங்கே எங்கள் மக்கள் போகட்டும் சொல்லி இந்த மாதிரி இஸ்ரேல் மக்களுக்கே இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்து பார்த்து தான் மாலத்தீவு அவங்களோட டோனை எவ்வளவோ தூரம் மாற்றி பார்க்குறாங்க. ஆனால் என்னதான் அவங்களோட டோனை மாற்றினாலும் இதுக்கு முன்னாடி மாலத்தீவு பண்ண ஒரு சில விஷயங்கள்னால இப்போ பயங்கரமாக அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.